எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம வந்து ஒருத்தர் கேட்டிருந்தா, மோரை சுட வச்சு சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொல்லியிருந்தேன், எதுக்கு சுட வைக்கணும்னு சொல்லிட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது வெளியில் வாசலில் போகும்போது இல்லை ஏதோ ஒரு பூனை ஏதோ ஒன்று வரும்போது குழந்தைகளுக்கு திடுக்குன்னு தூக்கி போட்டு பயந்துன்றோம். குழந்தைங்க மட்டுமே இல்லை, பெரியவாளே சில சமயம் திடுக்குன்னு பயந்துருவா. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த கதவுக்கு முன்னாடி ஒளிஞ்சுப்போம். அந்த குழந்தைங்க யாராவது கூட அக்கா தங்க வந்தாங்கன்னா அப்படி ப அப்படின்னு பயமுறுத்துவோம். உடனே அவளுக்கு திடுக்குன்னு தூக்கி போட்டுரும். உடனே ஆற்றுல வெய்வா, இப்படித்தானே பயமுறுத்துவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வெளியில் வாசலில் போயிட்டு பயந்துன்னு வந்தால் கொழுமோர் காய்ச்சறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு. அந்த கொழுமோர் பாட்டி அதுதான் காய்ச்சி கொடுப்பா. அதை உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முதல்ல ஒரு இரும்பு கரண்டி எடுத்துக்கணும். நல்லா இரும்பு கரண்டியை பழுக்க காய்ச்சிக்கணும். அப்புறம் வந்து மோர், இவ்வளவு தான் அதுக்கு வேண்டியது. இந்த ரெண்டு சாமான் தான். இப்போ பாருங்க, கரண்டி நல்லா சுற்றுத்து புகை வருது. வா மதுரா வா. இப்போ என்ன பண்ணணும்னா, கையை அதில் தொட்டுறாத, குழந்தை கிட்ட அப்படி வச்சுக்கணும். இந்த மோரை பாரு மதுரா, அதுக்கிட்ட கையை கீழே விடுன்னு சொன்னேன். கிட்ட வா மதுரா. மூஞ்சி கிட்ட வச்சு அப்படியே குத்தணும். அப்படியே சடக்குன்னு குழந்தைக்கு தூக்கி போடும். காட்ட மாட்டேங்கிறா. கிட்ட வா மதுரா, ஒன்றும் பண்ணாது மதுரா, நான் தானே பிடிச்சிருக்கேன், கையை கீழே விடு. இப்படி விடும்போது அப்படியே சடக்குன்னு இப்படி தூக்கி போடணும். அப்படி தூக்கி போட்டதுன்னா அந்த திஷ்டி உடனே போயிடும். அந்த பயந்த கோளாறு உடனே போயிடும். ஏன்னா பயப்படும்போது என்ன ஆகும்னா நரம்புகள்லாம் அங்கங்கே பிசகி மாறி போயிடும். இது நம்ம இந்த மாதிரி திடுக்குன்னு இப்படி தூக்கி போடும்பொழுது என்ன ஆகும்னு கேட்டோம்னா நரம்புகள்லாம் பழையபடியே அந்த இடத்துக்கு செட் ஆகிடும். அதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த மாதிரி கொழுமோர் காய்ச்சறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காய்ச்சறது. இந்த பாருங்க, அந்த மூஞ்சி கிட்ட கரண்டியை நீங்கள் இப்படி வச்சுக்கணும். இந்த பாருங்க, மூஞ்சி கிட்ட இப்படி கரண்டியை வைக்கணும். வச்சு அந்த குழந்தைய நல்லா இருக்க பிடிச்சிக்கணும். பெரியவாளாக இருந்தாலும் இப்படி வச்சுக்கணும். டக்குன்னு அப்படி குத்தணும். குத்தினா அப்படியே குப்புன்னு வரும். அந்த புகை மூஞ்சியில் அடிக்கும்போது இப்படி திடுக்குன்னு தூக்கி போடும். போட்டு அந்த நரம்புகள் பூரா எல்லாம் செட் ஆகிடும். அதை இந்த மாதிரி ஒரு டம்ளரில் குத்திட்டு நல்லா ஆற வச்சுட்டு, நம்ம யாருக்கு அந்த மாதிரி கொழுமோர் காய்ச்சிருக்கோமோ, இதை கொழுமோர்னு சொல்லுவாள், யாருக்கு காய்ச்சிருக்கோமோ அதை ஆற வச்சுட்டு அவளுக்கே அதை கொடுத்துடணும். அப்புறம் ரெண்டாவது என்ன பண்ணுவான்னா, இப்படி ஒரு பித்தளை சொம்பு, அதில் இப்படி ஜலம் வச்சுப்பா. மேலாக துளசி போட்டுப்பா. துளசி காஞ்சிருக்கு, சாயங்காலம் எடுத்துங்கிறதுனால நான் பறிக்கலை, ஆற்றுல இருந்த காஞ்ச துளசியை போட்டிருக்கேன்.
இதில் என்ன பண்ணுவான்னா, இந்த மாதிரி மூடிண்டு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நல்லா ஜெபம் பண்ணிடுவா. இல்லைன்னா அனுமாரோட மூல மந்திரங்கள் இருக்கும், அதுகளை ஜெபம் பண்ணிடுவா. பண்ணி அந்த ஜலத்தை எடுத்துப்பா. சில பேர் என்ன பண்ணுவான்னா, அதில் விபூதியை போட்டு அந்த திருநீற்று பதிகம்னு இருக்கு, மந்திரமாவது நீருன்னு, அதை சொல்லி பண்ணுவா. அதுக்கப்புறம் வேதாந்த தேசிகரோடது அப்பீதி ஸ்தவம்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த அப்பீதி ஸ்தவத்தை சொல்லியும் மந்திரிப்பா. இந்த மாதிரி இதுகளை மந்திரிச்சுட்டு, இங்கே மதுரையெல்லாம் இது என்ன சொல்லுவான்னா, திடுக்கு தண்ணி அப்படின்னு சொல்லி சொல்லுவா. வேப்பிலையை போட்டு அதை அப்படியே மூஞ்சியில் அடிப்பா. இதில் வேப்பிலையை போட்டுருவாவா. வேப்பிலையை போட்டுட்டு திடுக்கு தண்ணி அப்படின்னு அடிப்பா. அந்த மாதிரி இதை இப்போ என்ன பண்ணலாம் குழந்தைக்கு அப்படின்னு காட்டுறேன். இந்த ஜலத்தை நல்லா மந்திரிச்சிடணும். விபூதியானா விபூதியை மந்திரிச்சிட்டு அதை நெத்திலையும் இட்டுட்டு இதுலேயும் கொஞ்சம் போட்டு கலந்துட்டு இது பண்ணுவா. வேப்பிலை போட்டு அது மாதிரியும் பண்ணுவா. நம்ம துளசி போட்டு விஷ்ணு சஹஸ்ரநாமம், அபிதி ஸ்தவம், அனுமார் ஸ்லோகம் அதெல்லாம் சொல்லி இப்படி மந்திரிப்போம். மந்திரிச்சிட்டு இதை என்ன பண்ணோன்னா, அந்த பாருங்க, கையில் இப்படி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அப்படி திடுக்குன்னு தூக்கி போடுறது பாருங்க. இந்த மாதிரி இப்படி 3 தடவை அடிக்கணும். இப்படி அடிச்சுட்டு உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கும் கொடுக்கணும். அப்படி சாப்பிட கொடுக்கணும். கூட சாப்பிடணும் துளசி தீர்த்தத்தை. 3 தடவை இப்படி சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும். அந்த துளசி தீர்த்தத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நல்லா அதை அப்படியே சுற்றிட்டு நல்ல செடிகளில் அப்படி இப்படி புல்லு கில்லு முளைச்சிருக்கு பாருங்க, அதில் அப்படியே கொட்டிட்டு குழந்தைய கூட்டுன்னு போக வேண்டியதுதான். இந்த மாதிரியும் குழந்தைக்கு செய்வா. இதில் அந்த குழந்தைக்கு பயந்த கோளாறுலாம் இருந்ததுன்னாக்கா சரியாயிடும். இதுக்கு தான் இந்த கொழுமோர் காய்ச்சறது, இந்த மாதிரி ஜலம் அடிக்கிறது. இதில் என்ன ஆகும்னா, இந்த நரம்புகள் இப்படி ஆன்னு பயந்துன்றது பத்தில் அதில் அங்கங்கே அங்கங்கே போய் பிடிச்சின்னு நிற்கும். இப்படி திருப்பி நம்ம அந்த பயத்துக்கு பயம்தான் மருந்து. எதுக்கோ அதுக்கு முள்ள முள்ளால் எடுக்கணுங்கிற மாதிரி பயந்த கோளாறுக்கு இப்படி பயப்படுத்துறது தான் மருந்து. இப்படி நம்ம திடுக்குன்னு பண்ணும்போது அது பூரா அந்த நரம்பெல்லாம் பழையபடி வந்து செட் ஆகிடும். இப்படி உங்கள் ஆத்து குழந்தைகளுக்கு பிரச்சனைன்னா, குழந்தைன்னு இல்லை, பெரியவாளுக்கும் இதெல்லாம் செய்வா. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.